திரு ரஜினிகாந்த் அவர்கள் சுமார் நாற்பத்தொம்போது வருடங்களுக்கு முன்னாடி பொம்மை அப்படிங்கிற இதழுக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறார். இந்த பேட்டியில முதன் முதலாக ரஜினிகாந்த் ஃபிலிம் இன்ஸ்டிடியூட்ல நடிச்சிட்டு இருக்கும் பொழுது, அப்போ அவர் பேரு சிவாஜி ராவ், அங்க கெஸ்ட் லெக்சரா வந்திருக்கிறாரு இயக்குனர் சிகரம் பாலச்சந்தர். அவர்கிட்ட துடுக்குத்தனமா ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார் ரஜினி. அதற்கு பளீர்னு பதில் சொல்லியிருக்கிறார் பாலச்சந்தர். அது என்ன கேள்வி, அது என்ன பதில் அப்படிங்கிற சுவாரஸ்யமான விஷயத்தையும், அதுக்கப்புறம் பாலச்சந்தர் தான் பார்த்துட்டு ரஜினிகாந்துக்கு ஆஃபீஸ்க்கு வர சொல்லி ஒரு சீனை நடிச்சு காட்டி சொல்லியிருக்கிறார். ரஜினிக்கு என்ன சீன் கொடுத்தார், இவர் என்ன நடித்தார். இந்த பேட்டியோட ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் என்ன தெரியுமா? இந்த பேட்டி கொடுக்கும்போது ரஜினிகாந்த் ஹீரோவாகவே ஆகல, வில்லன் வேஷத்திலேயே நடிச்சிட்டு இருந்தார். அதனால ஒரு இடத்துல கேட்குறாங்க, நீங்க குணச்சித்திர கதாபாத்திரங்கள வாய்ப்பு கிடைச்சா நடிப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு ரஜினிகாந்த் நான் நடிப்பேன், அதை மக்கள் ஏத்துக்குவாங்களா அப்படிங்கிறது தெரியல அப்படின்னு பதில் சொல்லியிருக்கிறார். இந்த பேட்டிக்கு அப்புறம் ரஜினிகாந்த் குணச்சித்திர வேடத்துல நடித்து அதுக்கப்புறம் ஹீரோவாகி ஹீரோவுடைய உச்சத்துல வந்திருக்கிறார். இவர் ஹீரோ ஆகிறதுக்கு முன்னாடி கொடுத்த இந்த பேட்டி ரொம்ப ரொம்ப அரிதான ஒரு பேட்டி. இந்த பேட்டியை கண்டிப்பா மிஸ் பண்ணாம பாருங்க. அவ்வளோ சுவாரஸ்யமான விஷயங்கள் இதுல நிறைந்திருக்கிறது. இந்த பேட்டி மாதிரி அதுக்கப்புறம் இவ்வளோ ஓப்பனா ரஜினிகாந்த் பேசுனது இல்லை அப்படின்னு உறுதியா சொல்லலாம். அவ்வளோ விஷயங்கள் இந்த பொம்மை இதழுக்கு பேசியிருக்கிறார். அந்த பேட்டியை தான் அப்படியே ஒரு காணொலி வடிவில் நான் தரப்போகிறேன். சரி, நம்ம இந்த பேட்டிக்குள்ள போகலாம். கேள்வி: நடிப்பில் உங்களுக்கு எப்படி ஆர்வம் ஏற்பட்டது? ரஜினிகாந்தின் பதில்: படங்களை பார்த்து. திரைப்படத்தில் நடிக்க நீங்கள் முயற்சி செய்தது உண்டா? அந்த முயற்சிகளை சொல்ல முடியுமா? பதில்: பிலிம் இன்ஸ்டிடியூட்டில் சேர்ந்து பயிற்சியும் முயற்சியும் எடுத்தேன். தென்னிந்திய பிலிம் வர்த்தக சபை நடத்தும் நடிப்பு பள்ளியில் டாக்டர் பி என் ரெட்டியிடம் டிப்ளமோ வாங்கினேன். கேள்வி: உங்கள் முயற்சியின் போது ஏற்பட்ட மனக்கசப்பான அனுபவம் ஒன்றை சொல்ல முடியுமா? பதில்: சில மாணவர்கள் என்னை அதைரியம் அடைய செய்தது ஒரு கசப்பான அனுபவம். கேள்வி: உங்கள் முயற்சிக்கு உறுதுணையாக இருந்து உங்களை ஊக்குவித்தவர்கள் யார்? திரு கே பாலச்சந்தர் ஒருவர்தான். கேள்வி: திரைப்படத்தில் நடிக்க வருவதற்கு முன்பாகவே உங்கள் எண்ணத்தில் இப்படித்தான் நடிக்க வேண்டும், இத்தகைய கதாபாத்திரங்களில் தான் நடிக்க வேண்டும் என்று நீங்கள் முன்கூட்டியே தீர்மானித்திருந்தது உண்டா? பதில்: நான் யாரையும் பின்பற்ற விரும்பவில்லை. புதிய முறையில் நடிக்கவே நான் விரும்பினேன். நடித்தேன். இனியும் அவ்விதமே நடிப்பேன். கேள்வி: அப்படியாயின் அவர்கள் மூன்று முடிச்சு படங்களில் கிடைத்த வேடங்கள் உங்களுக்கு எத்தகைய மனநிலையை உண்டாக்கிற்று? பதில்: இந்த இரு படங்களிலும் என்னை இப்படித்தான் நடிக்க வேண்டுமென்று உருவகப்படுத்தியது டைரக்டர் திரு கே பாலச்சந்தரின் கற்பனைதான்.
கேள்வி: கே பாலச்சந்தரின் அறிமுகம் உங்களுக்கு எப்படி கிடைத்தது? பதில்: பிலிம் இன்ஸ்டிடியூட்டில் நான் கன்னட பிரிவில் இருந்தேன். திரு கே பாலச்சந்தர் தமிழ் நடிப்பு பிரிவுக்கு போதகராக வந்தார். பாலச்சந்தர் வகுப்புகளை இணைந்து, அதாவது கம்பைன்டு கிளாஸ் நடத்தி பாடம் சொல்லிக் கொடுத்தார். நான் பாலச்சந்தரின் விசிறி. அவர் படங்களில் ஒன்றையும் பார்க்க தவறியது இல்லை. அவர் என்னுடைய மானசீக குரு. நடிப்பை தவிர நடிகரிடம் நீங்கள் வேறு என்ன எதிர்பார்க்கிறீர்கள் என்று அவரிடம் என் முதல் கேள்வியை கேட்டேன். நடிகர்கள் திரைப்படத்துக்கு வெளியே நடிக்கக்கூடாது என்று பளிச்சென்று பதில் கூறினார் கேபி. இதுதான் எங்கள் அறிமுகம். இப்படித்தான் அது நடந்தது. அடுத்து அவர் தமிழ் பேச வருமா என்று என்னிடம் கேட்டார். கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் என்றேன். நீங்கள் என்னை கலாகேந்திரா ஆபீஸில் வந்து பாருங்கள் என்று சொல்லிவிட்டு போய்விட்டார். கேள்வி: எடுத்த எடுப்பிலேயே வில்லன் கதாபாத்திரம் தான் உங்களுக்கு தரப்பட்டதா அல்லது வேறு ஏதேனும் வேஷம் சொல்லப்பட்டு பின்னர் இதற்கு மாற்றப்பட்டதா? பதில்: ஆம், எடுத்த எடுப்பிலேயே வில்லன் வேஷமே கிடைத்தது. அந்த வாய்ப்பு பாலச்சந்தரை இன்ஸ்டிடியூட்டில் சந்தித்த பின்னர் தான் கிடைத்தது. கேள்வி: உங்களை தேர்ந்தெடுக்க பாலச்சந்தர் நடத்திய தேர்வை பற்றி சொல்ல முடியுமா? வேறு யார் யாருக்கு இந்த வேஷத்திற்கென டெஸ்ட் செய்யப்பட்டது என்ற விவரம் தெரியுமா? பதில்: கலாகேந்திராவில் அவரை சந்திக்க போனேன். ஏதாவது ஒரு காட்சியை நடித்து காட்ட சொன்னார் பாலச்சந்தர். ஒரு கன்னட நாடகத்திலிருந்து ஒரு காட்சியை எடுத்துக்கொண்டு நடித்தேன். அப்போது தமிழ் எனக்கு சரளமாக பேச வராது. இப்ப சொல்லக்கூடாது, நீ முதலில் தமிழ் பேச கற்றுக்கொள், உனக்கு எப்படி ஒரு சிறப்பான இடம் கிடைக்கிறது பார் என்றார் பாலச்சந்தர். அபூர்வ ராகங்கள், அவள் ஒரு தொடர்கதை, மூன்று முடிச்சு, இப்படி அன்றே மூன்று படங்களில் ஒப்பந்தம் அவரிடம். பாலச்சந்தரிடம் பேசுகையில் வில்லன் நடிகராக வரும் ஆசை எனக்கு உண்டு என்றேன். அவர் பதிலுக்கு சிரித்தார். பிறகு ஓகே என்று ஒரு வார்த்தை தான் சொன்னார். அதன் பிறகு நடந்தது தமிழ் பட ரசிகர்களுக்கு புரியும். ஆர் சிவாஜிராவ் என்று இருந்த என் பெயரை பாலச்சந்தரே ரஜினிகாந்த் என்று மாற்றி அமைத்தார். பாலச்சந்தரை பற்றி அவரது டைரக்ஷனில் நடிப்பதற்கு முன்பாக நீங்கள் கேள்விப்பட்டிருந்தது என்ன? பதில்: அவரை பற்றி கேள்விப்பட்டவை ரொம்ப கோபக்காரர், மூடியாக இருப்பார் என்று. கேள்வி: அவரது படங்களில் நடித்து வரும் நீங்கள் அவரை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? தினமும் பாலச்சந்தரை ஒரு முறை நினைத்து விட்டுத்தான் மேக்கப் போட்டுக்கொண்டு செட்டுக்குள் போகிறேன். கேள்வி: உங்களது முதல் நாள் படப்பிடிப்பு பற்றியும் சொல்லுங்கள். உங்கள் மனநிலை இருந்த விதம் பற்றியும் சொல்லுங்கள். உங்கள் நண்பர்கள், குடும்பத்தினர் இந்த படப்பிடிப்பு பற்றி ஏதேனும் விசாரித்தார்களா?
காமரா பயம் இல்லை, ஆனால் பாலச்சந்தர் பற்றிய பயம். மிகப்பெரிய டைரக்டர் முன்னால் நடித்து நல்லபடியாக பெயர் வாங்கத்தான் அப்படி பயந்தேன். வேஷத்தை பற்றி நண்பர்கள், குடும்பத்தினர் யாரும் விசாரிக்கவில்லை. பாலச்சந்தர் உன் நடிப்பில் திருப்தி அடைந்தாரா என்றுதான் விசாரித்தார்கள். கேள்வி: படத்தில் நடிக்கும்போது பாலச்சந்தர் உங்களை என்றாவது கடிந்து கொண்டது உண்டா? பதில்: அவரிடம் நான் திட்டு வாங்காத நாளே இல்லை. இன்னும் நன்றாக நடிக்கணும், புகழ் பெறணும் என்பதற்காக அன்புடன் கடிந்து கொள்வார். ஒரு நாள் மூன்று முடிச்சு செட்டே என் கனவில் வந்தது. டைரக்டரே கனவில் வந்து விட்டார். கனவில் கூட அவர் என்னை கடிந்து கொள்ளும் காட்சிதான். கேள்வி: செட்டில் உங்களுடன் சகஜமாக பழகி உங்களை கவர்ந்தவர் யார்? பதில்: ஸ்ரீவித்யா, கமல், சிவகுமார், விஜயகுமார், ஸ்ரீபிரியா ஆகியோர் சகஜமாக பழகி என்னை கவர்ந்த கலைஞர்கள். கேள்வி: படம் வெளிவந்த தினம் நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? பதில்: அபூர்வ ராகங்கள் படத்தை கிருஷ்ணவேணியில் பார்க்க பகல் காட்சிக்கு சென்றேன். டிக்கெட் கிடைக்கவில்லை. பிளாக் மார்க்கெட்டில் டிக்கெட் வாங்கி படம் பார்த்தேன். கேள்வி: உங்களை உடனே அடையாளம் புரிந்து கொண்டு உரையாடிய ரசிகர்கள் உண்டா? என்ன சொன்னார்கள்? பதில்: உடனே என்னை ரசிகர்கள் அடையாளம் கண்டு கொள்ளவில்லை. அச்சமயம் நான் தாடி வளர்த்து இருந்தேன். ஆனாலும் ஒரு ஒன்பது வயது பெண் தியேட்டரில் பின்புறம் இருந்தவள், மாமா நீங்க தானே படத்துல ஆக்ட் பண்றேல் என்று கேட்டுவிட்டாள். தன் குடும்பத்தவருக்கும் என்னை அறிமுகம் செய்வித்தாள். அந்த ஒன்பது வயது பெண் என் முதல் ரசிகை அந்த சிறுமிதான். கேள்வி: உங்கள் நடிப்பை பற்றி வந்த விமர்சனத்தை பற்றி என்ன நினைத்தீர்கள்? பதில்: என் பட விமர்சனங்களை படித்தேன். ஒரு பிரபல வார இதழ் என்னை பற்றி குறிப்பிட்டு இன்னும் நன்றாக நடிக்கலாம் என்று குறிப்பிட்டது என்னை கவர்ந்தது. நன்றாக இருந்தது என்று புகழ்வதை விட என் நடிப்பில் சொல்லியிருந்த குறைகளையே நான் ஆர்வமாய் படித்தேன். கேள்வி: நடிப்பதற்கு வருவதற்கு முன்பாக பட உலகில் யாருடைய நடிப்பு உங்களை கவர்ந்தது? நடிகர் நாகேஷ் ஒருவர் தான் என்னை கவர்ந்தவர். கேள்வி: இன்னாரை பின்பற்றி முன்னேற வேண்டும் என்று நீங்கள் யாரையாவது உங்கள் முன்னோடியாக நினைத்திருந்தது உண்டா? பதில்: யாருடைய பாணியை பின்பற்றியும் நான் நடிக்க நினைத்ததில்லை. என்னுடைய, அதாவது ரஜினிகாந்த் பாணியில் பல்வேறு நடிப்பு திறனை காட்டவே விரும்புகிறேன். கேள்வி: தமிழ் பட உலகில் வில்லன் வேடத்தில் சிறந்து விளங்கும் நம்பியார், அசோகன், ஸ்ரீகாந்த், வாசு இவர்களை பற்றி என்ன சொல்கிறீர்கள்? இவர்கள் யாராவது உங்களை பாராட்டியது உண்டா? பதில்: ஸ்ரீகாந்த் என்னை பாராட்டி இருக்கிறார். இறைவன் கொடுத்தவரம் என்ற படத்தில் இருவரும் சேர்ந்து நடிக்கிறோம். அப்போது ஒரு நாள் அவர் மனம் திறந்து என்னை பாராட்டினார். கேள்வி: வில்லன் நடிகராக இருந்த ஓம் பிரகாஷ் இன்று நல்ல குணச்சித்திர பாத்திரங்களை ஏற்று சிறப்பாக நடித்து புகழ் பெற்று வருகிறார்கள். வில்லன் நடிகரான நீங்கள் குணச்சித்திர பாத்திரங்களை ஏற்று நடிக்க முடியுமா? பதில்: நிச்சயம் நான் குணச்சித்திர வேடங்களை ஏற்பேன். நடிக்க முடியுமா முடியாதா என்பதை என் நடிப்பை பார்த்து ரசிகர்கள் தான் தீர்ப்பு சொல்ல வேண்டும்.
கேள்வி: வில்லன் இந்த சொல்லுக்கு விளக்கம் நீங்கள் எப்படி தர விரும்புகிறீர்கள்? பதில்: அளவுக்கு அதிகமான சுயநலம் கொண்டவன் என்ற சொல்லே வில்லன் என்பதற்கு பொருத்தம் என்று நான் விளக்கம் கூறுவேன். கேள்வி: நடிப்பில் உங்களுக்கு அறிவுரைகள் கூறிய மூத்த கலைஞர்கள் யாராவது உண்டா? பதில்: Thiru S V Subbaiah, Thiru V K Ramasamy, Thiru Nagesh ஆகியோர் நிறைய அறிவுரைகள் கூறியுள்ளனர். இந்த பேட்டி இப்படி முடியுது. இந்த பேட்டி கொடுக்கும்போது திரு ரஜினிகாந்த் அவர்கள் ஹீரோவாகவே ஆகலை, அவர் வில்லன் நடிகராக நடித்து கொண்டிருந்தவர் தான். அப்படிப்பட்ட சூழல்ல ஐம்பது வருஷம் கழிச்சு இன்னைக்கு எவ்வளோ பெரிய உச்ச நட்சத்திரமா உயர்ந்திருக்கிறார் ரஜினிகாந்த் என்பதை நம்ம நினைத்து பார்க்க வேண்டும். இந்த பேட்டி கொடுக்கும்போதே அதற்கான அந்த உத்வேகம் அவருக்கு இருந்தது அப்படிங்கிறத நம்ம கண்டுகொள்ளலாம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்குமானால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நான் உங்க ஆர் எஸ் ராஜா. நன்றி, வணக்கம்.